Hello hi friends, மக்கள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே தஞ்சாவூர்லேருந்து அப்படியே நம்ம பயணத்தை தொடர்றோம். ஒரு முக்கியமான வேலை தான், அதாவது ரொம்ப நாளாக தடைப்பட்டுச்சு, இப்போ தான் அதுக்கான நேரம் வந்திருக்கு. அதுக்காக போயிட்டுருக்கோம் நம்ம. அழகாக இப்போ தஞ்சாவூர் அவுட்ரு வந்தாச்சுங்க. அவுட்ரு பைபாஸ் ரவுண்டான இருக்குது பார்த்தீங்களா? இதுலேருந்து அப்படியே நம்ம கிளம்புறோம். இங்கேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து திருவையாறு போகிறோம். திருவையாறுலேருந்து அரியலூர், அரியலூர்லேருந்து பெரம்பலூர் போகிறோம். அங்கேருந்து உடுமலைப்பேட்டை, சாரி உளுந்தூர்பேட்டைங்க. உளுந்தூர்பேட்டை முன்னாடியே வந்து லெஃப்ட்டு கட்டாகும். அங்கேயே திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, அப்படியே போளூர் போகிறோம். சரிங்களா? ரொம்ப நாளாக வந்து நமக்கு அந்த ஒரு சில விஷயம் தடைப்பட்டுட்டே இருந்துச்சு, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த பயணம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். ட்ராவல் பண்ணி ஒரு 2 வாரம் ஆச்சுங்க கிட்டத்தட்ட. 2 வாரமாக ட்ராவல் பண்ணவே இல்லை நம்ம. அதுக்கு என்ன காரணம்னா அப்படியே இங்கே லோக்கலில் இருந்தாச்சு, தஞ்சாவூர்லேயே இருந்துட்டோம். தஞ்சாவூர் கும்பகோணம் மாறி மாறி இருந்துட்டோம் நம்ம அப்படியே. இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் நச்சு நறுக்குன்னு சூப்பராக ட்ராவல் பண்ணுறோம். பத்தாவதுக்கு நம்ம உடம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஏறி போச்சு, நல்லாவே ஏறி போச்சு. அதனால் வந்து டிஷர்ட்டே பத்தலை, நிறைய டிஷர்ட் பார்த்தீங்கன்னா. இனிமேல் உடம்பை கொஞ்சம் குறைக்கணும். இன்னொன்று அப்படின்னா சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணணும். கண்ணா அப்படம்னு சாப்பிட்டாச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நான்வெஜ்ஜு ஆயில் ஐட்டமாக சாப்பிட்டாச்சு ஹோட்டலில். அப்புறம் ஊர் சுற்றுனது, அங்கே போனது இங்கே போனது, அதனாலே உடம்பு நல்லா ஏறி போச்சு. முடிஞ்சளவு குறைக்க பார்ப்போம். சரிங்களா? சரி வாங்க, அப்படியே பயணத்தை தொடருவோம். நீங்களும் அப்படியே என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். நச்சுன்னு நறுக்குன்னு இருக்கும் செமையா. சரிங்களா? இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 11. இப்போ டைம் வந்து 9 மணி ஆச்சு காலையில். இதில் அதே டைம் தான் ஓடுது. சில சமயம் ரீசெட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம் வேரியேஷன் வரும் உங்களுக்கு அந்த ஆண்ட்ராய்டில் வந்து. நம்ம காலைல ஒரு 6 மணிக்கு கிளம்புன்னு பார்த்தேன். கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருந்துச்சு உடம்பு. அதாவது இந்த உடம்பு வந்து மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக. இந்த மெயின்டைன் பண்ண விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் உடம்பை கவனிச்சிக்கிறது நல்லது. நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். இந்த ஃபிட்னஸ்க்கான ஜாக்கிங்லாம் போகணும், வாக்கிங் போகணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். கிரவுண்டுக்கு பக்கம் போகணும் எங்கேயாச்சும், அதெல்லாம் போகாமல் விட்டாச்சு நம்ம. அதனால் உடம்பு நல்லா பக்காவாக ஏறிடுச்சு. இந்த பயணம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வெஜ்ஜே தான் சாப்பிட போகிறோம், நான்வெஜ்ஜே கிடையாது. ஒரு ஷார்ட் பீரியட் தான் இது வந்து. ஒரு 3 நாள் பயணம் தான் இது வந்து, ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. ஒன்லி 1-3 டேஸ். ஓகேங்களா? நறுக்குன்னு போகிறோம், ஜாலியாக போகிறோம். அப்படியே நம்ம ஊர்லாம் பாருங்கள், அப்படியே பசுமையாக இருக்கும் எல்லாம். ஏன்னா இப்போ மழை காலம் இல்லை, அதனால் பசுமையாக இருக்கும். என்னோட காலைல ஒரு 6 மணிக்கு வந்தோம்னா கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். இதுக்கு அடுத்தது வந்து கண்டியூர் வரும். கண்டியூர் தானே திருவையாறு, அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம். சரிங்களா? ஓகே மக்கள்ஸ்.
திருவையாறு வந்தாச்சுங்க. இதுக்கு வந்து என்ன அடையாளம்னு வச்சுங்க, எப்போ வந்தாலுமே செம்ம டிராஃபிக் இருக்கும். நம்ம லெஃப்டில் திரும்பினோம்னா கல்லணை போய் திருச்சி போகலாம். அதாவது திருக்காட்டுப்பள்ளி, அதுக்கு அடுத்து அப்படியே கல்லணை, அப்படியே திருச்சி போயிடலாம். நம்ம ரைட்டில் தான் போகிறோம். ஏன்னா நம்ம அரியலூர் போகணும், அரியலூர் போய் பெரம்பலூர் போகணும். எல்லாமே அவுட்டர் பைபாஸ் தான். நமக்கு கொஞ்சம் ட்ராவல் வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த டிராஃபிக் மட்டும் ஒன்றுமே பண்ண முடியல இந்த ஏரியாவில் மட்டும். எப்பொழுதுமே டிராஃபிக் இருக்கும். அங்கே பாருங்க, சரன்னு குறுக்க வருவாப்புல அப்படியே அடி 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 அடி. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அல்வா கடை ஃபேமஸ்ஸு. அதாவது ஆண்டவர் அல்வா கடை அசோகால் வந்து செம்ம ஃபேமஸுங்க. இங்கே அவ்வளோ பேர் வாங்கிட்டு போவாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து காரில் வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர ஃபேமஸாக இருக்கும். இப்பயுமே ஓரளவுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. பழைய மாதிரி டேஸ்ட் இல்லைங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அந்த பாரம்பரியம் விட்டு போயிடுது. அவங்க கற்றுக்கிட்ட அந்த தொழிலை வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லித் தரணும், பிள்ளைங்கள்லாம் சொல்லித் தரணும். சொல்கிறது கிடையாது. அவங்களும் பிள்ளைங்களும் படிச்சுட்டு அப்படியே மாடர்ன் இதுக்கு போயிடுறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க டக்குன்னு. அது ஒரு சிக்கல். இன்னொன்று இதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கணும். வீட்டில் உள்ள பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தொழில் எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சில பேரை சொல்லிக் கொடுக்குறது கிடையாது. கடைசி வரையுமே தான் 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 உட்காந்துக்க வேண்டியது. இளைஞர்களுக்கு பிள்ளைங்களுக்கு வழி கொடுக்குறது கிடையாது. அதாவது பொதுவாக சொல்கிறேன், சரிங்களா, யாரையும் மீன் பண்ணி சொல்லலை. அப்படி கொடுத்து எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டு போயிடுறது. ஏன்னா அந்த அந்த இது சொல்கிறாங்களா, வயசாகிட்டாலே புத்தி போயிடும்பாங்களா, அது மாதிரி தான். என்ன பண்ணுறது? சரி விடுங்க, நம்ம பேசினா இது மாதிரி ஏதாச்சும் பேசிகிட்டு இருப்போம். நம்ம அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். இங்கேயும் டிராஃபிக் பார்த்தீங்களா? இது வந்து நேராக போனால் அரியலூர், ரைட்டில் திரும்பணும்னா நம்ம ஒரு கும்பகோணத்துக்கு போகிறது. அப்படியே கும்பகோணம் போயிடலாமா? இன்றைக்கி வேறு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. போனோம்னா வீட்டில் செமையாக இருக்கும், நான்வெஜ்ஜு செமையாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ரெஸ்ட்டு தான், ஓய்வு எடுக்க போகிறோம். அதுக்கு எங்கேயாச்சும் சுற்றிட்டு இருப்போம் வாங்க. அது முக்கியமாக நம்ம போகிறது காரணமே ரொம்ப நாளாக கேப் விட்டு போச்சு, அதுக்காக தான் கிளம்பி போகிறோம். அதுவுமே நம்ம காலை சீக்கிரம் கிளம்புன்னு பார்த்தா லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே இருப்போம் வாங்க. போகிற வழியில் இதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அரியலூர் தான் போய் சாப்பிட போகிறோம். பசிக்குது, மணி 9 கழிச்சு. இங்கேருந்து எப்படியுமே இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் அரியலூர் போகிறதுக்கு. திருமானூர் போனோம், திருமானூர் தாண்டி அரியலூர். ரோடு காலையில் டிராஃபிக்காக இருக்கு பாருங்க. இப்போ இந்த மெயின் ரோட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பக்கமே வயல் தான். சின்ன தப்பு பண்ணிட்டேன், காலை சீக்கிரம் கிளம்பிருக்கணும். சீக்கிரம் கிளம்பிருந்தேன்னு வச்சுங்க, இந்த வியூவெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்திருக்கும். நம்ம ஊரும் வேறு மாதிரி இருந்திருக்கும். நம்ம சொல்கிறாங்களா இந்த கடவுள் தேசமான வயநாடு சொல்கிறாங்களா, அது மாதிரி இருந்திருக்கும் சூப்பராக.
என்ன அந்த வீணாக போனவனுங்க தண்ணி விடாமல் நம்ம ஊரை கெடுக்கிறானுங்க. அதுக்காக என்ன பண்ணுறது? எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி வந்துடுச்சு. நல்லா எல்லா பக்கமும் மழை பெஞ்சு நல்லா தண்ணி வந்துடுச்சு பார்த்தீங்கன்னா. அதனால வந்து விவசாயம் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக வயல், ரெண்டு பக்கம் வயல் இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. அதாவது காலையிலலாம் பைக்கில் வந்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும் அப்படியே. அதே மாதிரி மத்தியானம் வெயில் டைமில் வர்றீங்கன்னு வச்சுங்க, எங்கே பார்த்தா வெயில் அடிக்கும். இந்த வயலை தாண்டி இந்த ரோட்டில் போகிறீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பக்கம் வயல் இருக்கா, நல்லா ஜில்லுன்னு காற்று இருக்கும் அப்படியே. விடுங்க, இந்த வருஷம் நல்லா அமோகமாக இருக்கும் எல்லாமே. அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமானூர் வந்துடும். அதுக்கப்புறம் கீழப்பழுவூர், அரியலூர் அங்கெல்லாம் போயிட்டோம்னா ஃபுல்லாக ஃபேக்ட்ரி தான் இருக்கும். அப்படியே வயலே இருக்காது. இது வரையும் தான் வயல் இருக்கும். சரிங்க, அப்படியே நம்ம அடுத்த பாலம் வரும். பாலத்தில் தண்ணி ஓடுதான்னு பார்ப்போம். கொள்ளடக்கிற பாலம் அது. இது வந்து கொள்ளடக்கிற பாலங்க. இது வந்து இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சு வெள்ளம் வருது. இங்கெல்லாம் பாருங்க தண்ணி எல்லாம் பார்த்தீங்களா, தூரமாக அந்த ஓரத்தில் தண்ணி ஓடும். இங்கே வந்து இங்கே ரொம்ப ரேர் தண்ணி நிறையா வராது. இதில் போகிற தண்ணி தான் கடலில் கலக்கும் அப்படியே. அணைக்கரை போய் சீர்காழி போய் அப்படியே கடலில் கலக்கும் அப்படியே. என்ன ஒன்று, எப்போயாச்சும் பயங்கர மழை பெய்யுது பார்த்தீங்கன்னா, நவம்பர் அக்டோபர்லாம் மழை பெய்யுது பார்த்தீங்களா, அப்போ வந்து தண்ணி போகும். இதில் வந்து அப்படியே சேராக போயிட்டு இருக்கும் தண்ணி வந்து. ஒரு தடவை அப்படி தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் அந்த பாலத்தில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸோட. அப்போ வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு ஆவுன்னு கத்திட்டு இருந்தோம். ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு செமையாக சவுண்டுட்டு இருந்தோம். பக்கத்துல செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்லேருந்து போலீஸே வந்துட்டாருன்னா பார்த்துங்க, ஓடி வந்துட்டார். என்ன தம்பி ஆபத்தா, ஏதாச்சும் யாரும் கீழே விழுந்துட்டாங்களா, பயந்துட்டோம் அப்படின்ட்டு வேகமாக ஓடி வர்றாரு. இல்லை சார், சும்மா ஒரு வீடியோ எடுத்து சவுண்ட் கத்திட்டு இருந்தோம் சார் அப்படின்னோம். உடனே திட்டிட்டு போயிட்டாரு. நாங்கள் அதை பயந்து போயிட்டோம்ப்பா, யாரும் கீழே விழுந்துட்டீங்களோன்ட்டு. ஏன்னா ரொம்ப ரேராக தண்ணி வரும் இங்கே வந்து. அதாவது தமிழ்நாடு முழுக்க பயங்கரமாக மழை பெஞ்சாதான் தண்ணி வரும். ஃபுல்லாக ஓடும் தண்ணி வந்து. இந்த ஓரத்தில் ஓடுது பாருங்க கீழே, இந்த ஓரத்தில் ஓடும், இந்த ஓரத்தில் ஓடும் தண்ணி இப்போதைக்கு. அதே மாதிரி இதில் வந்து கெண்டை மீன் கிடைக்கும், வெறா மீன், அடுத்தது ராட்டெல்லாம் கிடச்சிதுன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா இது வந்து எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இது பண்ணுறது, அதனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ஓரத்தில் ஓடுது பாருங்கள், இதெல்லாம் கிடைக்கும். விடியகாலை 4 மணிக்கே போனோம்னா பிடிப்பாங்க யாராச்சும். அப்படியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு ப்ளஸ் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்க, இங்கே ஒரு செக் போஸ்ட் வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்தது திருமானூர். இதுக்கு அடுத்து நம்ம நேராக அரியலூர் போய் நிப்பாட்டுற வண்டியா, சரிங்களா? ஏன்னா அதுக்கு அடுத்தது ஒன்றுமே இல்லை பார்க்குறதுக்கு, எல்லாம் ஃபேக்ட்ரி தான். ஓகே மக்கள், ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம அரியலூர் அவுட்ரு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா டைம் வந்து 9:45, முக்கால் மணி நேரம் தான் வந்தாச்சு. அது வந்து திருவையாறில் டிராஃபிக்கு, இல்லைன்னா இன்னும் சீக்கிரம் வந்துருப்போம். நம்ம நேராக போனோம்னா அரியலூர் டவுனு. நம்ம அப்படியே ரைட்டில் திரும்பிடுறோம். இது பைபாஸ் உங்களுக்கு. உள்ளே போனோம்னா லேட் ஆகிடும். நம்ம சொந்தக்காரங்களும் அங்கே இருக்காங்க நிறைய பேர் அரியலூர். நம்ம அவுட்டரில் போயிட்டு ஏதாச்சும் ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஏன்னா மணி 9:45 ஆச்சு. இதுக்கப்புறம் பெரம்பலூர் போனோம், லேட் ஆகிடும், 10:30 மணி ஆகிடும். பெரம்பலூர் ஒரு ஃபேமஸான கடை இருக்குது. அங்கே மேக்ஸிமம் அங்கே போனோம்னா அங்கே சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா டீ ஸ்நாக்ஸ் ஏதாச்சும்னா அங்கே சாப்பிடலாம். நிப்பாட்டி எல்லாம் செம கூட்டமாக இருக்கும் அந்த கடை வந்து. இது முடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு போகும்போது அப்படியே பாருங்கள். சரி, இப்போ ஹோட்டலில் தேடுவோம் போயிட்டு நம்ம. இது ஒரு பாலம் வேலை நடந்துட்டு பார்த்தீங்களா இல்லையா, சைடில் பாலம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் குயிக்காக பறக்கலாம் அப்படியே, அதுக்காக தான் பாலம் போடுறாங்க போல இருக்குது. ஹோட்டல் அப்படியே உள்ளே தான் போகணும் போல இருக்குது. அவுட்டரில் இங்கே ஹோட்டல் கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குது. பார்ப்போம் வாங்க, எங்கே இருக்கோ சாப்பிட்டு போவோம் அப்படியே நம்ம. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் அப்படியே தாங்க இருக்குது அரியலூர், இன்னும் மாறல எதுவுமே. அவுட்டரில் போய் தேடி பார்த்தா ஹோட்டலே காணோம். நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோம் அப்படியே. இங்கே தான் வாங்க, இந்திரா ஹோட்டல்னு ஒன்று இருக்குது பாருங்கள். சின்ன ஹோட்டல் தான், நல்ல ஹோட்டலு, வீடு மாதிரியே இருக்கும். அப்படியே இறங்கி போய் சாப்பிடுவோம். போயிட்டு என்ன இருக்கோ சாப்பிடுவோம். ஹோட்டல் இந்திரா ஹோட்டல் பாருங்கள், மேலே போர்டு இருக்குது. உள்ளே போவோம் அப்படியே. வச்சுங்க, வடை வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4 இட்லிங்க போதுங்க. 4 இட்லி போதும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நல்ல ஹோட்டல் தான் உண்மையிலே. வடை ஒன்று வடையெல்லாம் ஆறி போச்சு, பரவாயில்ல விடுங்க. இட்லி ஆனால் சூடாக இருக்கு நல்லா நச்சுன்னு. இட்லிக்கு சாம்பாரா நான் மேலே ஊற்றுங்க, விட அப்படியே ஊற்றுங்க. இந்த இடத்துல ஊற்றுங்க நடுவில். போதும். சாம்பார் தண்ணியாக இருக்கிறது. என்ன சட்னி இது? சரி, கொஞ்சமாக வைங்க. ஓகே, சாம்பார் வந்து ஊற வச்சு அடிக்கணும் போல இருக்குது, தண்ணியாக இருக்குது. ஓகே, சாப்பிடுவோம் சரிங்களா? தேங்காய் சட்னி ஊற்றுங்க. ஓகே, நல்லா இருக்குங்க, சூடாக இருக்குது இட்லி, செம்மையாக சாப்பிடலாம். மக்கள் சாப்பிட்டாச்சுங்க. சின்ன கடை தான். 4 இட்லி வந்து 30 ரூபா, வடை வந்து 6 ரூபா. மத்தியானம் சாப்பாடுலாம் இருக்குது. சாப்பாடு வந்து 70 ரூபாங்க. பார்சல் சாப்பாடு வந்து 80 ரூபா. எல்லாம் போட்டிருக்கு, ப்ரைஸஸ் போட்டுருந்துச்சி. உள்ளே கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, ஆனால் டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அதுமாரி குடல், நமக்கு பிடிச்ச குடல், அடுத்தது மட்டனு, சிக்கன் எல்லாமே இருக்கலாம். ரேட் கம்மி தான். குடல்லாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபான்னு போட்டிருக்கு. மட்டன் பார்த்தீங்கன்னா 80 ரூபா, சிக்கன் 70 ரூபா. அது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது உள்ளே. எல்லாம் ரேட்டு கம்மி தான், நல்லா தான் இருக்குது. எல்லாம் லேடிஸ் தான் சமைக்கிறாங்க போல இருக்குது. பின்னாடி தான் கிச்சன் இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம்.
இங்கே வந்து இப்போ நம்ம பெரம்பலூர் வந்தாச்சுங்க. இது அவுட்ரு தான் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் கொடியெல்லாம் கட்டியிருக்கு. அதே மாதிரி கூட்டமாக இருக்குது பாருங்கள். ஜேஜேன்னு ஒரு டெவலப்பான ஏரியா வந்து உங்களுக்கு. இந்த சொன்ன ஹோட்டலில் இது லெஃப்டில் தான் இருக்குது அந்த ஹோட்டலு. இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம அங்கே நிப்பாட்டில் வண்டியை டீ சாப்பிட்லாம், டைம் ஆகிடுச்சு ஏற்கனவே. நம்ம போட்ட ப்ரோக்ராம் 6 மணிக்கு. இந்த ஹோட்டல் தான் பாருங்கள், தம்பி காஃபி கடை. தம்பு சாரி தம்புன்னு போட்டு பாருங்க. இங்கே எப்பொழுதுமே கூட்டமாக இருக்கும் ஜேஜேன்னு. நம்ம ரைட்டில் திரும்புகிறோம். அப்படியே நேராக போனோம்னா பெரம்பலூர் டவுன் வந்துடும். அதனால் நம்ம ரைட்டில் திரும்பி bypass highways, Trichy to Chennai ஹைவேஸுங்க இது வந்து. வண்டியெல்லாம் சும்மா பறக்கும் பார்த்தீங்கன்னா. வண்டியில் ஃபியூல் வேறு இல்லை இப்போதைக்கு. அடுத்து ஃபியூல் ஃபில் பண்ணணும். இப்போ தான் அரியலூர் நிப்பாட்டி சாப்பிட்டோம். அதனால் வந்து இங்கே டீ சாப்பிடலாம் நம்ம, நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஏன் நிப்பாட்டிக்கிட்டு கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆகிடுச்சு கொஞ்சம் இன்றைக்கி. அதனால் நம்ம கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நிப்பாட்டாமல் போயிட்டுருக்கோம் வண்டியில். இன்னொன்று ஹைவேஸ் வந்துருச்சு. கண்டிப்பாக நிச்சயமாக சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்டுங்க, சரிங்களா? நான் எப்பொழுதுமே சீட் பெல்ட் போட்டு தான் வண்டி ஓட்டுவேன். இந்த ஹைவேஸில் ட்ராவல் பண்ண ரொம்ப பிடிக்கும் எனக்கெல்லாம் வந்து. என்ன காரணம்னா வண்டியை வந்து அழுத்திட்டு போயிட்டே இருக்கலாம் சார் சார்னு. இதுக்கு முன்னாடி இந்த போலோ வச்சுருந்தேன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டுருப்பேன். இந்த வண்டியில் அந்த ஸ்பீடுக்கு போக முடியாது, போலோ மாதிரிலாம் போக முடியாது. போலோ நம்ம சோலோவாக இருந்தோம், இப்போதைக்கு ஃபேமிலி ஆகிட்டோம். அதனால் வந்து ஒரு ஆவரேஜாக தான் நம்ம போனோம் வந்து. ரொம்ப போனோம்னா பஞ்சு குத்திடுவாங்க நம்ம வீட்டில். அதனால் மீடியமாக நம்ம ட்ராவல் பண்ணுவோம், சரிங்களா? நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அடிச்சாச்சுங்க. ஒரு 3000 அடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா 530 கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் அவ்வளோலாம் போகாது. இப்போ ஹைவேஸ் மைலேஜ்னால காட்டுது 530 காட்டுது. ஆனால் 420 430 அதிகபட்சம் விரட்டாமல் ஓட்டினோம்னா 450 போகுது, அவ்வளோதான். மைலேஜ் வந்து ஃபஸ்ட் சர்வீஸுக்கு அப்போ தான் மைலேஜ் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். லாஸ்ட்டு அதாவது வண்டி எடுத்தப்போ மைலேஜ் கம்மியாக கொடுத்துச்சு எனக்கு வந்து 12 14 தான் கொடுத்துச்சு. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் 16 கொடுக்குது, அவ்வளோதான். ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது, 16 கொடுக்குது கரெக்டாக. நம்ம விரட்டாமல் ஒரு லோக்கல் ஓட்ட விடாது, ஹைவேஸில் ஓட்டினோம்னா நல்லா மைலேஜ் கொடுக்குது. ஏன்னா அந்த அப்படியே ஸ்லோவாக அப்படியே அந்த எக்கோ மோட்லேயே ஓட்டு அப்படியே அந்த ஃபிஃப்த்லேயே போனோம்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டி மட்டும் கிடையாது, எல்லா வண்டியுமே நல்லா மைலேஜ் கொடுக்கும். நம்ம 10வதுக்கு அழுத்துறோம், 80க்குள்ளே போகணும். அப்படியே பாருங்க, நம்ம 80க்குள்ளே போக முடியுதா? 80 வந்துருச்சா? அடுத்து அப்படியே 100 110 அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். 80லாம் போனோம்னா நமக்கு ஒரு மாதிரியே போர் அடிச்சிடும், அப்படியே தூக்கம் வரும் லைட்டாக. கொஞ்சம் ஒரு த்ரில்லிங்காக ஓட்டினா தான் நல்லாயிருக்கும் ஓட்டுறது நமக்கும் பார்த்தீங்கன்னா.
இப்போ நம்ம வந்து வெப்பூர் வந்தாச்சுங்க. வெப்பூருங்கிறது உங்களுக்கு அவுட்டர் ரோடு தான். உங்களுக்கு இந்த ரைட் சைடு பாலம் போட்டுட்ருக்காங்க. அதனால் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு நம்ம அப்படியே போகிற மாதிரி இருக்குது. அது வெப்பூர்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க. உளுந்தூர்பேட்டைக்கு முன்னாடி லெஃப்ட்டில் கட் ஆகிடும் நம்ம வந்து ரோடு. அந்த ரோடு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ரோடு தாங்க நம்ம லெஃப்ட்டு திரும்பணும். நேராக போனோம்னா உளுந்தூர்பேட்டை வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம கடுப்பாக இருக்கும் வண்டி ஓட்டவே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பீட் பிரேக்கர் தான் இருக்கும். இப்படி தான் பெங்களூரும் போகணும் உங்களுக்கு. வேலூர், பெங்களூர், திருவண்ணாமலை, திருக்கோயிலூர். அதாவது திருக்கோயிலூர், திருவண்ணாமலைலாம் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம். கொஞ்சம் ரோடெல்லாம் இருக்கும். அதாவது ரோடெல்லாம் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீட் பிரேக்கர், இப்போ இந்த ஸ்பீட் பிரேக்கர் முடிஞ்சா அடுத்த இன்னொரு ஸ்பீட் பிரேக்கர் வரும். இந்த ஏரியா முழுக்கவே ஸ்பீட் பிரேக்கர் தான் அதிகம் உங்களுக்கு. ஏன்னா லாரி அதிகமாக வரும்ன்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சுட்டாங்க ஃபுல்லாகவே. பாருங்கள், இது மாதிரி என்னன்னு வச்சுங்க, திருக்கோயில் வரைக்கும் ஒரு 30 ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். 39 கிலோமீட்டருக்கு 30 ஸ்பீட் பிரேக்கர். நினச்சி பாருங்கள் எவ்வளோ கடுப்பாக இருக்கும் ஓட்டுறதுக்குன்னு. செம காண்டாவுங்க. நம்ம அப்படியே கேமரா ஆஃப் பண்ணிட்டு பாட்டை போட்டுட்டு ஓட்டுவோம் வண்டியை பேசாமல். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்பீட் பிரேக்கர் தான். ஹைவேஸ்லாம் முடிஞ்சு சரிங்களா. அப்படியே பொறுமையாக உருட்டிட்டு திருவண்ணாமலை போய் ஒரு டீயை குடிப்போம் சரிங்களா. ஓகே, இப்போ நம்ம வந்து திருக்கோயிலூர் வந்தாச்சுங்க. இந்த ரைட்டில் ஊர் தெரியுது பார்த்தீங்களா? உள்ளே போனோம்னா திருக்கோயிலூர். நம்ம ரைட் சைடில் அப்படியே லெஃப்ட்டில் வந்து பைபாஸை கட் பண்ணியாச்சு. இதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் தாங்க, மணி 12 ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் திருவண்ணாமலை போயிடலாம். அப்படியே நம்ம அங்கே போயிட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸு டீயை சாப்பிடுவோம். அதேமாதிரி வந்தோம் பார்த்தீங்களா பாதை பயங்கர ஸ்பீட் பிரேக்கரு, ரோடும் சரி கிடையாது. பத்தாவதுக்கு வேறு ஆடி மாதமாக ஏதோ திருவிழா போல இருக்குது, பயங்கரம் டிராஃபிக் எல்லா இடத்துலையுமே. அநேகமாக இந்த ரோடு வந்து எப்பொழுதும் நல்லாயிருக்கும். அதாவது திருக்கோயிலிருந்து திருவண்ணாமலை ரோடு பார்த்தீங்களா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் ரோடு. சார் சார்னு போயிட்டு இருக்கலாம் டக்கு டக்குன்னு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம் உங்களுக்கு திருவண்ணாமலை. ஏன்னா அங்கே போய் தான் நம்ம ரோடு பிரியும். லெஃப்ட்டில் போனோம்னா திருப்பத்தூர், அப்படியே ஏலகிரி போகலாம். ரைட்டில் போனோம்னா போளூர், அங்கேயிருந்து கொஞ்சம் பக்கம் தான் போளூர். சரி, நம்ம அப்படியே வண்டி அழுத்திட்டே இருப்போம் சரிங்களா. திருவண்ணாமலை ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் 4 வே ட்ராக் தான். திருப்பதி போட்டு பாருங்க. 222 222 கிலோமீட்டருங்க திருப்பதி.
இந்த ரோடுமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு திருவண்ணாமலை வரையும் 4 வே ட்ராக் தான். சூப்பராக இருக்கும். நச்சு நறுக்குன்னு நம்ம போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஓரளவுக்கு ஸ்பீட் பிரேக்கர் இருக்காது. நடுவில் அங்கங்கே அந்த ஸ்லோவுக்காக இது போட்டிருப்பாங்க. இந்த சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர் பார்த்தீங்களா, கடை கடை கடன்னு அடிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி மட்டும் தான் இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி பெரிய ஸ்பீட் பிரேக்கர் இருக்காது. அதனால் ஒரு கிராஜுவலாக நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கலாம். இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் திருவண்ணாமலை. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ரீச் ஆகலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை கோயில் தங்களை அன்புடன் வரவேற்கிறது போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம ரைட்டு தாங்க போனோம். அதாவது போளூர் போகணும்ல, அதனால் ரைட்டு பைபாஸில் கட் பண்ணணும். நம்ம வந்து போளூர், திண்டிவனம் எல்லாமே ரைட்டில் வரும் ரோடு உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா நந்தி சூப்பராக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக திருவண்ணாமலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட்ரு சூப்பராக பைபாஸ் போட்டாங்க. திருப்பதி இப்படி தான் போகணும் போல இருக்குது. திருப்பதி 195 போட்டிருக்காங்க. திண்டிவனம், விழுப்புரம், வேலூர், மேல்மருவத்தூர் எல்லாத்துக்கும் ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். நேராக போனீங்கன்னா திருவண்ணாமலை உள்ளே போயிடுங்க. அந்த சைடு லெஃப்ட் ரைட் லெஃப்ட்டில் போனோம்ல, மலை தெரியுது பாருங்கள் லெஃப்ட் சைடில். நமக்கே பார்த்தீங்கன்னா தூக்கம் சொக்குன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணு வச்சுங்க, தண்ணி எடுத்து அப்படியே வாயை கொப்பளிச்சுட்டு அப்படியே குடிச்சோம்னு வச்சுங்க, ஓரளவுக்கு தூக்கம் போயிடும் கொஞ்சம். இது வந்து ஒரு லாரி டிரைவர் தான் நமக்கு சொன்னது. வண்டி ஓட்டும் போது தூக்கம் வந்துச்சுன்னா அப்படியே தண்ணியை எடுத்து வாயை கொப்பளிச்சுட்டு குடிச்சிங்க, மூஞ்சி மட்டும் அலம்பாதீங்கன்னாரு. ஏன்னா மூஞ்சி அலம்பணும்னு வச்சுக்கோங்க, தண்ணி ஜில்லுன்னு இருக்கும் சில சமயத்தில், அதனால் நல்லா தூக்கம் வரும் பார்த்தீங்கன்னா. அதனால் நம்ம மூஞ்சி அலம்பாமல் அப்படியே போயிட்டுருக்கோம். லெஃப்டில் கருப்பட்டி டீ கடை இருக்குது, நெல்லை கருப்பட்டி அல்வா கடை. போய் டீயை குடிப்போம் நம்ம எங்கேயாச்சும். இருங்க அப்படியே நிப்பட்டோம். ராங் ரூட்டில் போய் வண்டி சொரன்னு உள்ள விடுவோம் நம்ம. விட்றோம் விட்றோம், டீ குடிக்க தான் வரோம் வா. நிப்பாட்டிச்சு என்ன இருக்குன்னு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். டீக்கு டோக்கன் வாங்கணுமா? அங்கே வாங்கணுமா? உள்ளே போய் டோக்கன் வாங்கணும். இங்கே பாருங்க, டேபிளை போட்டு அழகாக நல்ல சைக்கிளை போட்டு வச்சுருக்காங்க. சைக்கிள் டயரில் காற்றே இல்லை, பழசு வாங்கிடுவாங்க போல இருக்குது. வடையெல்லாம் இருக்குது. மணி என்ன 12:30 தான் ஆகுது. என்ன வடை இதுங்க?
வாழை போடங்க.
வாழைப்பூ வடையா?
வாழை போடுறேன். வாழை போடுறேன்.
வாழைப்பூ வடையா?
அவருங்க போய் டோக்கன் வாங்குவோம். தோசைலாம் போட்டுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஒன்று, டீ வந்து 25 ரூபா. வடை பாருங்கள், வடை வந்து 15 ரூபா, மொத்தம் 40 ரூபா. இந்தாங்க சிஸ்டர், வடை ஒன்று கொடுங்க. இது வந்து வாழைப்பூ வடையாம். என்ன ஆறி போச்சு, அவ்வளோதான். போளூரில் தான் சாப்பிட்ணும். வாழைப்பூ வடை மாதிரி தெரியலங்க, பார்த்தா சாதா வடை மாதிரி தான் இருக்குது. சரி ஒன்று சாப்பிடுவோம். பாருங்கள், இந்த டீ விலை பார்த்தீங்கன்னா டீயோட விலை 25 ரூபா. அது இது வரைக்கும் கருப்பட்டி போனதில்லை. இப்போ இந்த வழியில் கருப்பட்டி இருந்த வசி இங்கே நின்று சாப்பிட்றேன். 25 ரூபா டீ பாருங்க, நல்லா தான் இருக்குது. நல்லா திக்காக இருக்குது பால். டீ தூள் என்ன தூள்னு நமக்கு தெரியாது. நல்லா இருக்குது, ஏதோ சாப்பிட்லாம். ஓகேங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே ஒரு சின்னதாக பிரேக் எடுத்தாச்சுங்க. பிரேக் எடுத்து அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். கருப்பட்டி கருப்பட்டி போங்க அப்படியே. இதுக்கப்புறம் ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான் போளூர். போளூர் போயிட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம். இப்போ தான் ஒரு டீ பிரேக் முடிஞ்சுச்சு நமக்கு. இருந்தாலும் போளூர் போயிட்டு மெதுவாக ஒரு ரெஸ்ட்டை எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு அங்கேருந்து வேறு எங்கே போகிறோன்னு சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே போளூர் வந்தாச்சுங்க. 20 நிமிஷம் வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே போளூர் டவுனுக்குள்ளே தான் போகிறோம். டவுனுக்குள்ளே போயிட்டு போளூர் எப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் போளூர் வந்து நம்ம பார்த்ததில்ல, இப்போ தான் வரேன். ஏன்னா இன்னொரு ரோடு இருக்குது, அப்படியே அவுட்டரில் போயிடலாம். அவுட்டரில் போயிட்டு கொஞ்சம் சுற்று தான் உங்களுக்கு, கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். என்னென்னா கொஞ்சம் அவுட்டரில் போய் அப்படியே அங்கே போய் திருப்பி ஒரு லெஃப்ட்டு கட் பண்ணணும். லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா அப்படியே அவுட்டர் ஆகிடும், ஃபுல்லாக ரிங் ரோடு அது. அதில் போயிருக்கலாம் நம்ம வந்து. இப்போ மத்தியானம் மணி வந்து ஒரு 1:15 தானே ஆகுது. அதனால் இப்போ அவ்வளோ கூட்டம் இருக்காது டவுனில் வந்து. அதனால் நம்ம வந்து இந்த போளூர் டவுனுக்குள்ளே அப்படியே போவோம், சரிங்களா? பாருங்க, மாட்டு வண்டிலாம் போயிட்டுருக்கு. உள்ளே வந்தாச்சு டவுனுக்குள்ளே. இங்கே பாருங்க, இதுக்காக தான் வந்தது மெயினாக. எங்கேயுமே ஊரில் வந்து இது மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க அதிகம், ரொம்ப ரேர் பார்த்தீங்கன்னா. இங்கே ஸ்லோ பண்ணி காட்டுறேன் அப்படியே லெஃப்டில் லெஃப்ட் பண்ணிக்கிட்டோமா பரவாயில்ல, ஸ்பீட் பிரேக் போட்டுருக்கேன், அதனால் ஸ்லோ பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இங்கே போளூரில் மட்டும்தான் உங்களுக்கு பாருங்கள், உள்ளே நுழைஞ்ச உடனே எப்படி பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக நச்சுன்னு இருக்கு பாருங்க, அப்படியே செம்மையாக இருக்குல்ல. அதாங்க எதுக்காக தான் வந்தது மெயினாக, இந்த சிலையை பார்க்குறதுக்காக தான், ஆஞ்சநேயர் சிலையை பார்க்குறதுக்காக தான். நீங்களும் பாருங்கள், நிறைய பேர் வெளியூரில் இருப்பீங்க, இந்த தெரியாது அவ்வளோவா. ஊருக்குள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்குது பார்த்தீங்களா. அது என்ன காரணம் என்னன்னு நமக்கு டீப்பாக தெரியாது, ஏதோ வச்சுருக்காங்க, நம்ம பார்க்குறோம் அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம வந்து போளூர் டவுன்லேருந்து அவுட்ரு வந்தாச்சுங்க. பாருங்க, நல்லா மரம்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே தான் ஒரு ரோடு பிரியுன்னாங்க. அதாவது வாணியம்பாடி ரைட் சைடில் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. வாணியம்பாடி ஜமுனா மருத்தூர் போர்டு மேலே இருக்கு பாருங்க. 40 கிலோமீட்டர் இங்கேருந்து ஜமுனா மருத்தூர், அங்கே தான் நம்ம போகிறோம் இன்றைக்கி. சரிங்களா? அதாவது அதை வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன், மலை ஏற எப்படி ஏறுறோம் என்னான்ட்டு. பாருங்கள், நல்லா மரமாக இருக்குது இந்த பக்கம்லாம் சூப்பராக. மணி இப்போ என்ன 1:28, எப்படியும் ஒரு மணி நேரம் ஏறுறதுக்கு. சரி, நான் அது தனியாக வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவல் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.